எல்லாரும் வீட்டுக்கு போகலாமா? அப்புறம் நான் நாளைக்கு வர மாட்டேன். நாளை கழிச்சு ஸ்கூல் லீவு, மறுநாள் தீபாவளி. நாங்கள் நாளைக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறோமே. எங்கள் அம்மா அந்த பெரிய கடைக்கு கூட்டி போகிறேன்னு சொன்னாங்க தெரியுமா? அங்கே போனால் சூப்பர் சூப்பராக இருக்கும் ட்ரெஸ்ஸுன்னு, வந்த புது மாடல் எல்லாமே இருக்கும். எங்கள் அம்மா வாங்கி தரேன்னு சொன்னாங்க. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி தரேன்னு சொன்னாங்க.
நாங்களும் தான் நாளைக்கு போகிறோம். உன்ட்ட சொல்ல மறந்துட்டேனே. எங்கள் அம்மாவும் அப்பாவும் என்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. அப்பாவுக்கு நாளைக்கு லீவா, அதனால் நாளைக்கு நாங்கள் தான் போகிறோம். நானும் ஸ்கூல் வர மாட்டேன்ப்பா.
என்னடி இப்படி சொல்கிறீங்க? அப்போ நான் மட்டும் வந்து என்ன பண்ணுறது? நீயாச்சும் வருவியாடி?
இல்லை, அப்போ நானும் வரல. எங்கள் அம்மாவிட்ட கேட்டு நானும் துணி வாங்க போயிடுவேன். இவளுக்கெல்லாம் போகிறாளுங்க, அப்போ நம்ம மட்டும் வந்து என்ன பண்ணுறது? நானும் வரமாட்டேன். எங்கள் அம்மா வந்து துணி வாங்க போகணும் போகணும்னு சொன்னாங்க. என்னை கூட்டிகிட்டே போகல. நாளை கழிச்சு லீவு தானே, ஒரு நாள் நாலு நாளைக்கு லீவ் போட்டுக்கலாம் தேர்த்து.
என்னடி இப்படி பண்ணுறிய? நான் மட்டும் எப்படி வாரது? என்ன கவிதா, உங்கள் அம்மாட்ட சொல்லி நீ ட்ரெஸ் வாங்க போனால நீ தான் என்ன ட்ரெஸ் எடுக்கலையில?
ஏய், அவங்க வீட்டை பற்றி உனக்கு தெரியாதா? எப்போ பார்த்தாலும் தீபாவளிக்கு முதல் நாள் தான் போய் எடுப்பாங்க. நாளைக்கு தீபாவளினா நைட்டு போய் தான் எடுப்பாங்க. எல்லாரும் புறக்கி போட்டு மிச்சம் மீதி கிடக்கும்ல, அதை தான் போய் எடுப்பாங்க. அதையும் காசு கம்மியாக இருக்குன்னு போய் எடுக்கிறீங்களோடி.
ஏய், அப்படிலாம் சொல்லாத. அவங்க வீட்டில் எப்போவும் அப்படி எடுப்பாங்க. நைட் எடுக்கிற ட்ரெஸ் நல்லாவா இருக்காது? நைட் எடுக்கிறது நல்லா தான் இருக்கும்.
நான் சும்மா விளையாட்டுக்கு அவளை கிண்டல் பண்ணுறக்காக சொன்னேன். அவங்க வீட்டில் எப்போ நைட்டு தானே எடுப்பாங்க. நீனு கிளாஸ்க்கு வராதடி, நாங்கள் இல்லாமல் வந்து நீ மட்டும் வந்து என்ன பண்ண போகிற? நாளைக்கு எப்படியும் கிளாஸ் எடுக்க மாட்டாங்க, அதுக்கு லீவ் போட்டு வீட்டிலேயே இருக்கலாம்ல.
வீட்டில் இருக்கலாம் தான். நீங்களாம் கடைக்கு போகிறேன் அங்கே போகிறேன்னு போயிடுவீங்க. ஆனால் எங்கள் வீட்டில் நான் வீட்டில் இருந்தேன்னு வச்சுக்க, எங்கள் அம்மா வீடு துடைக்க சொல்லும், பாத்திரம் கழுவ சொல்லும், பலாரம் சுடுவாங்க, முறுக்கு அதிரசம்லாம் சுடுவாங்க. அதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லணும். திங்க கூட விட மாட்டேங்கிறவங்க சுடுறதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். சரி, அப்புறம் உன் இஷ்டம், வாரதுன்னா வா. நாளைக்கு முக்கால்வாசி பிள்ளை வராதுங்க. நாங்கள் எல்லாத்தையுமே கேட்டுட்டோம், டீச்சர்ட்டே கேட்டோம். அவங்க நீங்கள் லீவ் போடுறதுனா போட்டுக்கோங்க, நாளைக்கெல்லாம் ரொம்ப ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சரிடி வாங்க போகலாம். போய் சீக்கிரம் இது பண்ணாதே நான் போய் என்ன ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னு யோசிக்கணும். என்ன கலர் என்கிட்ட இல்லை அப்படின்னு போய் பார்த்து தான் எடுக்கணும்.
என்ன கலர் எடுக்கணும்னு இங்கே நான் முடிவு பண்ணிட்டு தான் போகிறேன். ஆனால் அங்கே கடைக்கு போகணும்னு எல்லா கலரையும் காட்டி கன்ஃபியூஸ் பண்ணுவாள். இதை பார்த்தா அது நல்லாயிருக்கும், அதை பார்த்தா இது நல்லாயிருக்கும், இதை மூணையும் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் எடுத்து கையில் வச்சிருப்பாள், அது நல்லாயிருக்கும். இப்படி இருந்தால் நம்ம என்ன தாண்டி பண்ணுறது? நம்ம ஒன்று நினச்சி போகிறது அங்கே போய் வேறு வாங்குறது.
சரிடி பாய்டி, தீபாவளி கழிச்சு பார்க்கலாம். எல்லாரும் புது ட்ரெஸ்ஸை போட்டு வந்துருங்க. எவ்வளாச்சும் யூனிஃபார்ம் போட்டு வந்தியே அவ்வளோதான் கொண்டுடுவேன்.
ஆமாம் ஆமாம், அதுவும் சரிதான். நம்ம கிளாஸ்லேயே தீபாவளி முடிஞ்சும் பொங்கல் முடிஞ்சும் யூனிஃபார்ம் போட்டு வர கேஸும் இருக்குல்ல. அவங்கெல்லாம் என்ன சொன்னாலும் திருந்தவே மாட்டாளுங்க. நமக்கே எப்பாச்சும் ஒரு நாள் தான் யூனிஃபார்ம் இல்லாமல் கலர் ட்ரெஸ் போட்டு வரோம். அதையும் அவளுக்கு போட்டு வர மாட்டேங்கிறாளுகளே. என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்காள்? புது ட்ரெஸ்லாம் காமிக்க கூடாதுன்னு இருக்காளுகளோ.
சரிடி, நாளைக்கு நானும் இப்போ வரல, கிளம்பலாம் வாங்க. அப்பாடா, நம்ம நாலு பேருமே வரல. இப்போதான் எனக்கு மனசு சந்தோஷமா இருக்குது. சப்போஸ் எவ்வளாச்சும் ஒருத்தி வந்திருந்தா கூட எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாகவே இருந்திருக்கும். இப்போதான் கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கு. போகலாம்.
இவளுக்கு என்ன நல்லெண்ணம் பாத்தியாடி.
என்ன டார்லிங், சாப்பாடு எதுவும் செய்யலையா? டைம் ஆச்சு, இப்படி வந்து உட்காந்துருக்க. என்னடி நான் வரைக்கும் கேட்டுக்கிட்டே இருக்கேன், இப்படி உட்காந்துருக்க, கோவத்துல இருக்கியா?
பின்ன உங்க மேலே ரொம்ப ஆசையாக உட்காந்துருக்கேன். கடைக்கு கூட்டிகிட்டு போய் ட்ரெஸ் வாங்கிட்டாங்கன்னா காசை கொடுத்து நீனே போயிட்டு வா அப்படிங்கிறீங்க. இதில் என்ன எனக்கு சந்தோஷம் இருக்குது?
இல்லடி, எனக்கு அர்ஜென்டான வேலை அதான்டி. நாளைக்கு கூட வேலை இருக்குடி, இல்லைன்னா நாளைக்கு கூட போகலாம். என்னடி நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆமாம், ரெண்டு நாள் தீபாவளியை வச்சுக்கிட்டு தீபாவளி அன்னைக்கு கூட போய் எடுத்துக்கலாமே. உங்களுக்கு என்ன, அன்னைக்கு கூட வேலைக்கு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் வேணா போய் பாருங்க, கூட்டிட்டு கடை கடையாக ஏறிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக திருறாங்க. நான் அப்படியே எடுக்க போறேன். ஒரு கடை இல்லைன்னா மிஞ்சி போனால் ரெண்டு மூணு கடை அப்படி. அது கூட உங்களால் அலைய முடியல. அதுவும் வருஷத்துக்கு ஒரு தடவை அலையிறியே. பொங்கலுக்கெல்லாம எடுத்துறியா, தீபாவளிக்கு மட்டும் தானே.
இல்ல கௌசி, அப்படிலாம் இல்ல, எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட் வேலை, அதனாலதான். ஆமா, தீபாவளி முடிஞ்சு எடுத்துக்கலாம் என்ன? தீபாவளி அன்னைக்கு நீ இந்த சும்மா அந்த நைட்டி தான் போட்டுக்கிட்டு இருப்ப. உடனே புது நைட்டி இருக்கும்ல, அந்த நைட்டி தான் போட்டுக்கிட்டு பலகாரம் சுடுவேன், எல்லாம் பண்ணுவேன், சாமி கும்பிடுறது என்னைய கும்பிட சொல்லிடுவேன். அப்புறம் எதுக்கு தான் நீ ட்ரெஸ் எடுக்கிற? தீபாவளி கழிச்சு மெதுவா எடுத்து மெதுவா தச்சுக்கினேன்னு. உனக்கு இப்பவே தச்சு இப்பவே வச்சு பீரோக்குள்ள வச்சு பூட்டணும்.
நான் கட்டுறேன் கட்டல எனக்கு தெரியாது, எனக்கு சேலை வேணும். அந்த பக்கத்து வீட்டுக்காரி ஒரு வாரத்துக்கு முன்னாடி மதுரையில் போய் எடுத்துட்டு வந்தாலும் அவ்வளோ அழகா இருக்கு சேலை. உங்க வீட்டுக்காரர் போய் பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்துருக்காரு. அவர் மனுஷனா இல்லை நீங்கள் மனுஷனா?
அவர் வாங்கி கொடுக்கலாண்டி, அவர் சம்பாத்தி என்ன, என் சம்பாத்தி என்ன?
வருஷத்துல ஒரு நாள் அன்னைக்கு கூட உங்களால் எடுத்து தர முடியல.
ஆமாடி, நீ வருஷத்துல ஒரு நாள் தான் சேல் எடுக்கிற, மற்ற நாள் கூட எடுக்கிறதே பிள்ளை பத்தி. அதுக்கு முன்னாடி எங்க அம்மா காலத்துலயாச்சும் வருஷத்துல ஒரு நாள் தான் சேலை பலகாரம் எல்லாமே. ஆனா இப்ப இப்படியா மாசத்துக்கு ரெண்டு தடவை ஷாப்பிங் போறீங்க, பலகாரம் எப்ப பார்த்தாலும் சொல்றீங்க. இப்ப என்னடி மெதுவா எடுத்துக்கலாம்னு சொன்னா தப்பா? சரிடி, நான் சாயங்காலம் சீக்கிரம் வேணாண்டி போலாம்.
சாயங்காலம்லாம் வந்தால் அப்புறம் நம்ம நைட் எப்போ வீடு வந்து சேருது? மதியம் பர்மிஷன் கேட்டுட்டு வாங்க.
ஆத்தாடி, நைட்டு எப்ப வீடு வந்து சேர்றதா? இவ கடையிலே குடியிருக்க பிளான் பண்ணிட்டாளா? என்ன இருந்தாலும் தப்பிக்க முடியாது. சரி பாப்போம்.
டேய், இப்போ இந்த மீட்டிங் எதுக்குன்னு உங்களுக்கு தெரியும்லடா? மீட்டிங் வாங்கடான்னு சொன்னேன், வந்துட்டோம். தெரியுமில்லனாலும் எப்படி நாங்கள் என்ன கனவா கண்டோம், நீ என்ன சொல்ல போறேன்னு? கண்டிப்பாக தீபாவளி மீட்டிங்காக தான் இருக்கும். ஆமாடா, கரெக்டடா. போன வருஷம் தீபாவளிக்கு என்ன நடந்துச்சுன்னு பாத்தீல்ல? அந்த பக்கத்து தெருக்காரங்க அம்புட்டு வெடி வெடிச்சு குப்பையா போட்டு வச்சிருந்தாங்க. நம்ம இத்தனோண்டு வெடிவே. அதனால இந்த வருஷம் நம்ம வெடி செம்மையா வாங்கலாம். ரெண்டா செம்மையா வாங்குறோன்னா வீட்டில் வாங்கி தரதான்ட்டு வெடிக்க முடியும். நம்ம போய் எங்கிட்ட வாங்குறது? அந்த வெடி வாங்குறதுக்கே மூக்கால அழுது என்ன பாடுபட்டு நான் வாங்கியிருக்கேன் தெரியுமா? இதை விட கூட வெடி வாங்கணும்னா எங்கடா போகிறது? யார் வீட்லயாச்சும் ஆட்டையை போட்டாதான் உண்டு. அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. போன வருஷம் பக்கத்து தெருக்காரங்க வெடி நிறைய வெடிச்சிட்டு என்ன ஆட்டம் ஆடினாங்க பாத்தீங்களா? நம்ம தலை குனிஞ்சு தானே நின்னோம். இந்த வருஷம் அப்படி நடக்கவே கூடாது. அதுக்கு நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன்.
ஏ என்னடா யார் வீட்லேயும் ஆட்டையை போட சொல்றியா? அந்த மாதிரி பழக்கம்லாம் இல்லைடா. புதுசாக கற்றுக்கிட்டு தான்டா வரணும். மாட்டினோம்னா வச்சுக்க நம்மளை சங்க அறுத்துருவாங்க.
அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லடா, அந்த மாதிரிலாம் நான் சொல்லுவேனா? இந்த வருஷம் நமக்கு தீபாவளிக்கு Dress வேணாம்னு சொல்லிடுவோம். அந்த காசை வாங்கிக்குவோம், அதுல நம்ம வெடி வாங்கிக்கலாம். எப்படி? கிழிஞ்சு போச்சு. நல்ல ஐடியா கொடுக்குறடா நீ. ஆனா வருஷத்துக்கு ஒரு தடவை அழகா ட்ரெஸ் எடுப்போம். எல்லாரும் புது புது ட்ரெஸ்ஸாக போட்டிருப்பாங்க. நம்ம மட்டும் பழைய ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அந்த வெடியை வெடிக்கணுமா? அப்படி என்னடா அவசியம் இருக்கு? ஏண்டா அதுக்கப்புறம் நீ ட்ரெஸ்ஸே வாங்க மாட்டியா? ஒரு நாளைக்கு இருக்கிற நல்ல புது ட்ரெஸ் எடுத்து போட்டுக்க, யாருக்கு தெரிய போகுது?
போடாங்கிட்டு இதுக்கெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஏன்டா அவன் சொல்றதும் கரெக்டு தானே. போன வருஷம் அந்த பையலுக்கு நம்மளை எப்படி பார்த்து சிரிச்சாங்க. இந்த வருஷம் நம்ம ட்ரெஸ் வாங்காம சேர்த்து வெடியை வாங்கி வெடிச்சு அவங்கள பார்த்து சிரிப்போம். அதெல்லாம் சரிதான். வீட்டில் சொன்னா ஒத்துக்க மாட்டாங்களேடா. நம்மளாம் முடிவு பண்ணிட்டு ட்ரெஸ் வேணாம் காசு தாங்க நம்மளே போய் வாங்கிட்டு விடுவாங்களா? நம்ம என்ன அவ்வளோ பெரிய பயலுங்களா? இல்லடா, நம்ம ஆன்லைன்ல ஆர்டர் போட்டுருக்கோம் சொல்லி இன்னும் ரெண்டு நாள்ல Dress வந்துரும், காசை கொடுங்க, நீங்க வெளியில எல்லாம் போயிடுவீங்க, நாங்களே வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுவோம்டா. அப்புறம் காசை வாங்கி வச்சுட்டு அதுல வெடியை வாங்கிடுவோம். வெடியை வாங்கிட்டு அம்மா எங்க Dress கேட்டாங்கன்னா ஏதாச்சும் இருக்கிற Dress போட்டுக்கோ, உங்களுக்கு என்ன தெரியவா போகுது?
வாங்கி கொடுத்ததே அவங்க, அவங்களுக்கு தெரியாமல் எப்படிடா இருக்கும்? என்னடா பேசுற நீனு?
இந்த தடவை நல்லா மாட்டிக்கிட்டு தீபாவளிக்கு நல்லா அடி வாங்க போறோம் எல்லாரும் முன்னாடியும்.
இதாண்டா முடிவு. இதை கேட்கறதுனா நம்ம டீமா இருக்கலாம், இல்லைன்னா தனித்தனியா போயிடலாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். நம்ம மானத்தை காப்பாத்துறதுக்கு நான் இவ்வளவு பெரிய பிளான் பண்றேன். ஆனா நீங்க என்னமோ ட்ரெஸ் தான் முக்கியம் இது வேண்டிய. சரி போங்கடா. இந்த வருஷமா அந்த பையனை பார்த்து சிரிப்பாங்க, நல்லா இருங்க, அப்பதான் உங்களுக்குலாம் புத்தி வரும். வாடா, இவங்களுக்கு போய் நீ ஐடியா சொல்ல வந்த பாரு.
என்னடா இவன் இப்படி பேசிட்டு போறேன், அதெல்லாம் நடக்குமாடா? அம்மா அப்பா ஒத்துக்குவாளா? இவன் என்னடா சும்மா சும்மா இது பண்ணிட்டு போறேன். தீபாவளி அன்னைக்கு புது ட்ரெஸ் போடுறது எல்லாருக்கும் வழக்கம் தானே. இவன் என்னமோ பழசை போட்டுக்க சொல்கிறேன், நானே போட்டுக்க முடியாது. நான் புது ட்ரெஸ் தான் வாங்கியே தீருவேன். வெடி வெடிக்கலைன்னா போயிட்டு போகுது.
சரி வாங்கடா போலாம். எங்கள் அம்மா ஏற்கனவே மேலே ஏறி இன்னும் ஒற்றை அடிக்கிச்சுனா நீங்கள் குட்டிலேன்னு விடுன்னு ஒடியாந்தீங்க. நேரம் எங்கள் அம்மா பத்திர காலியாக இங்கே நிற்கும்.
ஆமாடா, என்னையும் தாண்டா எங்கள் அம்மா வா ஒற்றை அடிக்க ஒற்றை அடிக்கன்னு கூப்பிட்டுச்சு. மேலே ஏற்றி விட்டுரும்டா எங்கள் அம்மா என்னைய. சின்ன பயிர்களாக இருக்கிறது எவ்வளோ பிரச்சனையாக இருக்குது.
அடியே கௌசி, இந்த கடை இந்த கடையை கூட்டி வந்தேன். இங்கே விலை அதிகமாக இருக்கும் போலயே, மாடல் ட்ரெஸ் தான் இருக்கும் போலயே, இங்கே எதுக்கடி வாங்கணும்? வேறு கடையே இல்லையே, நம்ம எப்பவும் வாங்குவோம்ல, அங்கே போய் வாங்குவோம்ல வாடி.
இல்லைக்கா, எல்லா ட்ரெஸ்ஸும் தான் இங்கே இருக்கும். விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், ஆனால் நல்லா இருக்கும்ல, இங்கேயே பார்த்து வாங்கலாம்க்கா.
நீ சும்மா இருடி வாணி. இவ என்னமோ அதிகமாக அந்த பக்கத்து வீட்டுக்காரி சொல்லிக்கிட்டே இருந்தான்னு சொன்னால அந்த மாதிரி சேலை எடுக்க வந்திருக்காடி. அந்த மாதிரி எடுக்கிறதுக்குலாம் நம்மகிட்ட காசு இருக்காடி. தீபாவளிக்கு நம்ம பட்ஜெட்டே பத்தாயிரம் ரூபா தான், அதுவே அதிகம் தான்.
என்னக்கா அப்படி சொல்லிட்டு அந்த காமாட்சி எப்படி இது பண்ண பீத்திக்கிட்ட பற்றியா? இந்த மாதிரி சேலை அந்த ஊரில் யாராச்சும் இருக்கா, யாராச்சும் வாங்குவாங்கன்னு அந்த மாதிரி சேலை அந்த கடையில் இருக்கா நான் விசாரிச்சுட்டே வந்திருக்கேன். அதுதான் இந்த கடை கூட்டி வந்தேன். நீங்கள் கண்டிப்பாக வாங்குறீங்க, இங்கே பலான்னு சொல்லினாலும் பரவாயில்ல. என்னக்கா இப்படி சொல்கிற? அடுத்தவங்களுக்காண்டி நம்ம வாங்க முடியுமாக்கா? நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வாங்க முடியும். அவங்கள்ட்ட காசு இருக்குது வாங்குறாங்க, அதுக்காக நம்மளும் வாங்கணும்னு எல்லாத்தையும் நினச்சோம்னு வச்சுக்க, நம்ம கடை வாங்கி தான் இது பண்ணணும்.
ஆமாம், எங்கடி உங்கள் வீட்டுக்கார் வராங்கன்னு சொன்னா இன்னும் ஆளை காணோம்.
எப்பவும் போலதே வரேன்னு சொன்னாரு, கடைசியில் காலை வாரி விட்டார். வந்தால் இங்கே லேட் ஆகணுமே.
சரிடி, உனக்கு வேணா இங்கே வாங்கிக்க, எனக்குலாம் இங்கே வேணாம், நாங்கள் வேறு கடையில் வாங்கிக்கிறோம்.
என்னக்கா சொல்கிற, அப்படியா சொல்கிற? ஆமாங்கக்கா, அடுத்தவங்களுக்காண்டி நம்ம வாங்க முடியுமா? நமக்கு பிடிச்சதை நம்ம வாங்கணும். இங்கெல்லாம் நமக்கு வேணாம், வாங்க வேறு கடைக்கு போகலாம்.
வாங்கம்மா வாங்க, சேலையில் பாருங்கம்மா, சூப்பராக இப்போ வந்து டிசைன்லாம் வந்து பாருங்கம்மா.
சேலையெல்லாம் நல்லா தான் இருக்குது, இதில் வேறு கலர் இல்லையா? இந்த டிசைனில் இந்த மாடல் இந்த நாலு கலர் தான். இந்த சேலைக்கு என்னம்மா குறைச்சா? வார பூரா இந்த சேலை தான் கேட்குறாங்க. இந்த சேலை இன்னும் கொஞ்சம் பத்து தான் இருக்கும், வாங்குறேன்னா அப்புறம் கிடைக்காது.
நல்லா தாண்டி தெரியுது.
ஆமாங்கக்கா, இதுலேயே ஆளுக்கு ஒன்று வாங்குவோமா? நல்லா தான் தெரியுது, இருந்தாலும் பக்கத்து கடையில் போய் போயிட்டு பார்த்துட்டு வந்தால் தெரியும்ல. அங்கே இதை விட நல்ல டிசைனாக இருந்தால்.
ஏ கௌசி, உனக்கு இந்த கலர் நல்லா எடுப்பா இருக்கும்டி.
ஆமாங்கக்கா, உங்களுக்கு இந்த கலர் நல்லா இருக்குங்கக்கா, இங்கேயே பார்த்து எடுங்கக்கா. ஆளுக்கு ஒன்று எடுத்துக்குவோம், இல்லைன்னா ஒரே மாதிரி கூட எடுத்துக்கலாம். இந்த சேலை எவ்வளவு?
ஐயாயிரம் ரூபாய்.
என்ன இது விலையெல்லாம் இப்படி சொல்றியே? தீபாவளிக்கு எதுக்கு விலையை பூரா ஏற்றிட்டு இப்போ சம்பாரிச்சாதான் உண்டு ஏற்றுறீங்களோ?
இல்லைங்க, துணி அப்படி நல்ல துணி இல்லை. ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா காலம் பூரா கிடக்கும். நீங்கள் கட்டி பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு.
இல்லைக்கா, வேறு கடையில் போய் பார்த்துட்டு வருவோமா?
ஏன்டி இந்த சேலைக்கு என்னடி குறைச்சா வாங்கினா என்னடி? உன்னோட வந்தால் இதாண்டி அக்க போறாதே. உங்கள் வீட்டுக்காரர் அத்துட்டு போயிட்டாரு. ஐயோ, இவளோட வந்தால் ஒன்றே வாங்க விட மாட்டாங்க. இருக்கிற கடையை பூரா சுற்றினானே விடுவா.
எனக்கு உள்ளதே பசி மயக்க கிருகிருன்னு வருது. காலையில் அவசரத்தில் சாப்பிடாம வேற வந்துட்டேன். மத்தியானம் ஏதாவது சாப்பாடாச்சும் வாங்கி கொடுங்களேன். இந்த அக்கா பண்ணுறத பார்த்தா இன்றைக்கி நைட்டு தான் வீட்டுக்கு போய் சேருவோம் போல். நீங்களாம் இப்படி தான் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். அதுதான் வரும்போது நான் சப்பாத்தி சுட்டு கொஞ்சோண்டு தக்காளி தொக்கு வச்சு கொண்டு வந்துட்டேன். ஆளுக்கு ரெண்டு சப்பாத்தி இருக்குது, போதும், சாப்பிட்டுக்கலாம். காசெல்லாம் செலவு பண்ணக்கூடாது.
என்னடி இது இப்படி கஞ்ச பிசுனாரியா இருக்க? சேலை வாங்கல மட்டும் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கணுங்கிற ஒரு சாப்பாடு வாங்கி தரேன்னா ஒரு சாப்பாடு வாங்கினா மூணு பேர் சாப்பிடலாமேடி. ஆத்தாடி ஆத்தா.
என்ன முதலாளி உங்க சேலை எடுக்க வந்த மாதிரி தெரியலையே, நல்லா சுத்தி பார்க்க வந்த மாதிரி இருக்கு. எல்லா கடையிலும் போய் இதே வேலையை தான் திருறாங்களோ, சேலையை பார்த்துட்டு பார்த்துட்டு வர வேண்டியது.
அட இந்த பொம்பளையிலே இப்படிதாப்பா, எதுலேயுமே திருப்தி அடைய மாட்டாங்க. இந்த சேலை எடுத்தால் அந்த சேலை எடுக்கணுங்களா, அடுத்த ஊர் கட்டியிருக்க சேலை மீது தான் ஆசையாக இருக்கும். போய் சுத்தட்டும், இன்னைக்கு பூரா சுத்தட்டும், நமக்கு என்ன. நல்ல வேளை புருஷங்காரங்க வரல, இல்லைன்னா ரொம்ப பாடுபட்டுருக்காங்க. என் பொண்டாட்டினே நல்ல சேலையை பார்த்து எடுக்கணும், கடைக்கு வருவான்னு கேட்டால் நம்ம கடையில் இருக்குடி வாடினா, நம்ம கடையில் உள்ளது வேணா வேற கடையில் எடுக்கிறோங்கிறா. நீ இன்னும் கல்யாணம் பண்ணல, இல்லை கல்யாணம் பண்ணாதே உனக்கு தெரியும்.
ஆத்தாடி, கல்யாணம் பண்ணாம சிங்கிளாவே இருந்துடலாம் போலயே.
அம்மா கொஞ்சம் தள்ளி நின்று பேசுங்கம்மா. அண்ணன் இந்த சேலை இங்கே தான் இருக்கா? நான் கடை கடையாக ஏறி இறங்கி வரேன், பார்த்தா இந்த கடையில் தான் இருக்குது. முன்னாடியே இருந்து அலைச்சி இல்லாமல் வந்திருப்பேன். இந்த சேலை தானே தேடிக்கிட்டே இருந்தேன். என் சொந்தத்தில் ஒருத்தி கட்டிக்கிட்டு அந்த அளவு பொழப்புனா.
ஆமாம்மா, நம்ம கடையில் தான்மா எல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இன்னும் கொஞ்சம் ஃபீஸ் தான் இருக்குது, போயிடும் என்ன போய் வாங்கிங்க. இந்த அருமைதான் தெரியாமல் திருறாங்க.
சேலை எவ்வளோண்ணே?
ஐயாயிரம் ரூபா தாப்பா.
நல்ல வேலைண்ணே, அந்த அக்கா ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கினாங்களாம். ஐயாயிரம் ரூபாய்னா பரவாயில்லையே. எனக்கு இந்த பிங்க் கலர் கொடுத்துறீங்களா?
இல்லைங்க, அந்த சேலை நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். நாங்கள் மூணு பேர் தான் நிற்கிறோம்ல, நீங்கள் வந்தோடனே எடுக்கிறீங்க, யார் வாங்கி வச்சுக்காங்க கூட பார்க்க மாட்டீங்களா?
இல்லையே, மடிக்காமல் சும்மா போட்டபடியே தானே இருந்துச்சு, அதை யார் வாங்கலேன்னு கேட்டேன். சரி அந்த அந்த கலரை கொடுங்கண்ணே.
இல்லைங்க, இந்த மூணு சேலையுமே நாங்கள் வாங்கிட்டோங்க. நீங்கள் வேறு ஏதாச்சும் இருந்தால் பாருங்க.
என்ன இப்படி சொல்கிறீ அண்ணன்? இந்த கலரில் வேறு சேலை இருக்கா?
இந்த கலர் இல்லையேம்மா, வேறு கலர் தான் இருக்குது. வேறு கலர் வேணா தரவா?
இல்லைண்ணே, வேறு கலர் வேணாண்ணே, இந்த கலர் தான் வேணும். உங்க எடுத்துட்டாங்கன்னு வேற சொல்கிறியே.
அண்ணே, நீங்கள் எங்களுக்கு முதல்ல பில்லு போட்டு தாங்க, நாங்கள் போகிறோம். இல்லைன்னா யாராச்சும் வந்து சேலை வாங்கிடுவாங்க.
சரிண்ணே, அப்போ நான் வரேன். மறுபடியும் இந்த கலர் வந்தால் சொல்லுங்கள், நான் வந்து வாங்கிக்கிறேன்.
என்னக்கா இது, இவ்வளோ நேரம் வேணாம் வேணாம்னு நினச்சா அடுத்து வாங்கணும்னு வாங்குது.
எல்லாம் அப்படி தாண்டி, பொம்பளைங்க மனசே அப்படி தானே. அடுத்து எடுக்கும் போது அதோட அருமையே தெரியும்.
சரி அண்ணா, பில்லு போடுங்க, நாங்கள் கீழே நிற்கிறோம்.
என்னப்பா ஓகேவா? நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணேன் பார்த்தீங்களா?
நல்ல வேளை மகளே நீ வந்துட்ட. வேறு கடைக்கு போகலான்னு தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நல்ல சேலையெல்லாம் இருக்குது, இதை விட்டுட்டு வேறு கடைக்கு போகிறாங்களாம், நான் விடுவேனா? இந்த மாதிரி நம்ம எத்தனை கஸ்டமரை பார்த்துருக்கோம். அதே உனக்கு உடனே ஃபோன் பண்ணேன், நல்ல வேளை வந்துட்டேன்.
சரி சரி, நான் எத்தனை கஸ்டமர் பிடிச்சி கொடுத்துருக்கேன். என் கமிஷனை மட்டும் மறந்துடாமல் தந்துருங்க. இல்லைன்னா அவ்வளோதான் சொல்லிட்டேன். மறுபடியெல்லாம் எனக்கு ஏதாச்சும் வியாபாரத்துக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னா பண்ண மாட்டேன்.
அதெல்லாம் தந்துடுவேம்மா, வேறு எவன்கிட்ட வேணாலும் கடை வச்சுக்கலாம், உன்னிட்ட வச்சுக்க முடியுமா? உன் கணக்காக தந்துடுவேன். இன்னும் நாலஞ்சு கஸ்டமர் வந்தால் இதே மாதிரி வந்துடும், சரியா?
சரிப்பா, நான் வாசல்ல தான் நிற்கிறேன். ஏதாச்சும் ஒன்றா எனக்கு ஒரு மெசேஜை போட்டுருங்க, நான் டக்குன்னு வந்துடுறேன்.
என்ன முதலாளி இது, இப்படிலாம் சம்பாதிக்கலாமா?
அடே நம்ம சம்பாதிக்கிறதே இந்த தீபாவளி டயத்தில் தான். இந்த டயத்துலையும் நமக்கு வார கஸ்டமர் அடுத்த கடைக்கு போகிறேன் அடுத்த கடைக்கு போகிறேன்னு சொன்னாங்கன்னா வச்சுக்கவே நம்ம கதி என்னடா பண்ணுறது, நம்ம தீபாவளி கொண்டாட முடியாது. அதுக்கு தான்டா இந்த ஐடியா. நீ இப்போ தானே புதுசாக சேர்ந்துருக்க, போக போக கற்றுக்குவேன். ஒரு கடை நடத்திடுறதுனா சும்மான்னு இருக்குன்னு நினச்சி, அதுவும் பொம்பளையாளுக்கு ட்ரெஸ் விற்கிறதுன்னா எவ்வளோ ட்ரிக்கு வேலையெல்லாம் பார்க்கணும்னு தெரியுமா? தெரிஞ்சுக்க. அப்போ தான் நீ என்ன ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுனால ஆரம்பிக்கலாம். வாங்கப்பா, என்னப்பா வேணும்?
அண்ணே வெடி வேணும். ஒரு பாக்ஸ் எவ்வளவு?
எவ்வளோ? சின்ன பாக்ஸா பெரிய பாக்ஸா?
இல்ல, நான் பெரிய பாக்ஸா வேணும், நிறைய வெடி வேணும் எங்களுக்கு.
அப்படியா, ஒரு ரெண்டாயிரம் ரூபா ஆகும், எடுத்துருவா.
ரெண்டாயிரம் ரூபாயா? போன வருஷம்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு தானே இந்த வருஷம் இன்னும் கூட ஆயிரம் ரூபாய் சேர்த்து சொல்றியே, சின்ன பிள்ளையா இருக்கும் ஏமாத்த பாக்குறீங்களா?
வருஷத்துக்கு வருஷம் விலைவாசி கூடுதுல்ல, அதனால வெடி விலையும் தான் கூடுது.
எங்களுக்கு ஆயிரம் ரூபாய்ன்னு போட்டு தரீங்களா?
என்னது ஆயிரம் ரூபாயின்னு போட்டு தெரியல, இது என்ன காய்கறி கடையா வந்து பேரம் பேசுறீங்க? சின்ன டப்பா தருவா ஆயிரம் ரூபாய்க்கு?
இல்லைண்ணா, எங்களுக்கு பெருசு தான் வேணும். ஆயிரம் ரூபா தான் இருக்குது. அதுவே எங்கள் அம்மாட்ட எங்கள் ட்ரெஸ்ஸு காசை தான் கெஞ்சி வாங்கிட்டு வந்தோம். ஆயிரம் ரூபாய்க்கு தாங்கலை, எப்படியாச்சும் பார்த்து.
வந்தானே தெரியுமா, அவன் அவன் கடை வச்சு வியாபாரம் போக மாட்டேங்குது முழிச்சுக்கிறீங்க. ரெண்டாயிரம் ரூபாய் வெடியை வந்து ஆயிரம் ரூபாய்க்கு தாங்கலாம்ல. ஆயிரம் ரூபாய் கொடுங்க, சின்ன வெடியை பார்த்து கூட ரெண்டு மூணு வெடி சீனி வெடியாச்சும் தாரேன்.
சீனி வெடி அதெல்லாம் நாங்கள் போட மாட்டோம். நாங்கள் போட்டதெல்லாம் பாம்பு அந்த மாதிரி வெடியை தான், பெரிய பெரிய வெடியை தான் போடுவோம்.
சரி காசு கொடுங்க, நான் இருக்கிறத பார்த்தாரேன்.
இல்லை, எங்கள் அம்மா நாளைக்கு தான் காசு தரேன்னு சொன்னாங்க. நீங்கள் இப்போ வெடியை கொடுங்க, நான் உங்கள்கிட்ட பத்திரமா வச்சுட்டு வந்து நாளைக்கு காசு கொண்டு வந்து தரேன்.
எத்தனை பேருடா இப்படி கிளம்பிருக்கீங்க? இந்த வாரம் இருங்க.
நான் கொடுங்கண்ணா, எங்களை நம்பி கொடுக்க மாட்டீங்களா?
கடன் சொல்கிற இடத்த பற்றியா? இடத்த காலி பண்ணுங்க. வெடி வாங்க காசு இல்லை, அது இல்லாமல் பெரிய பாக்ஸ் என்ன சின்ன பாக்ஸ் என்ன, கம்மியாக தருவீங்களா கூட தருவீங்களான்னு பேச்சா பேசுறியா? ஓடி போயிருங்க ஓடி.
நாளைக்கு வந்து வாங்கிட்டு உங்கள்கிட்ட பேசிக்கிறோம். என்னடா அது இவர் ரெண்டாயிரம் ரூபாய்ன்னு சொல்றாரு, இப்போ கையில் வேற காசு இல்லை. அம்மா நாளைக்கு தான் தரேன்னு சொன்னாங்க, அதுவும் தாராங்களா தரலையான்னு தெரியல. என்னடா பண்ணுறது இந்த வருஷம் தீபாவளிக்கு? தெரியலையேடா, என்ன பண்றது தெரியல. இவர்ட்ட வாங்கிட்டு போய் கடை நாளைக்கு கொடுக்கலாம் பார்த்தா அப்படி சொன்னாலே அம்மா காசு தருவாங்க. வாங்கிட்டு வந்துட்டோம் காசு கொடுக்கணும்னு சொன்னா கண்டிப்பா தந்துருவாங்க. நம்ம வெடி வாங்கணும் காசு வாங்கன்னு கேட்டா கம்மியா தான் தருவாங்க. அவங்களும் வேணாம்னு போயிட்டாங்க. அவங்க வந்தா கூட காசு கொஞ்சம் கூட சேரும். நம்ம இப்ப என்னதான்டா பண்றதுங்கிட்டு அம்மா வாங்கிட்டு வந்த புஷ்வானத்தையும் கம்பி மத்தாப்பையும் வெடிக்கணும் போல. அதே இந்த வருஷம் நம்ம தலையெழுத்துனா நம்ம என்னடா பண்ண முடியும்? இதுக்கு தானே நம்ம படிச்சு வேலைக்கு போனா தானே நம்ம இஷ்டத்துக்கு நம்ம பண்ணலாம். நம்ம கிழிச்ச படிச்சு வேலைக்கு போனதுக்கப்புறம் நம்ம வெடியே வெடிக்க மாட்டோம். இப்போ காலேஜ் வேலைக்கு போறவங்க வெடியா வெடிக்கிறாங்க? இல்ல இல்ல, இப்போ நம்ம சின்ன பிள்ளை தான் வெடிக்கிறோம். அப்ப இப்போ தான் வெடிக்க முடியும். இதை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்கடான்ட்டு போடாங்க. இந்த தீபாவளியே எனக்கு பிடிக்கல. சரி வாடா வாடா, அதுக்காக என்னடா பண்றது? சுடுற பலாரத்தை திங்காம இருக்க முடியுமாடா? வாடா. அப்பாடா, ஒரு வழியா பலாரம் எல்லாம் சுட்டாச்சு.
அம்மா பலகாரம் எல்லாம் சுட்டுட்டியா? நல்ல வேளை நீ சுட்ட வாசனை எங்களுக்கு அங்கே டிவியே பார்க்க முடியல. ஒன்னே ஒன்று எடுத்து கொடுமா.
அடியே என்னடி நீங்க தூங்கலையா? நைட்டு பூரா முழிச்சுக்கிட்டே இருந்தியா? விடிய காலம் ரெண்டு மூணு மணி ஆயிடுச்சு, இன்னும் தூங்காம என்னதே பண்றீங்க? தீபாவளி அன்னைக்கு தூக்கம் வருமாமா? ஏம்மா நீ வேற. அம்மா நல்லா வாசனையா இருக்கு, குடையம்மா கொஞ்சோண்டு. ஒன்னே ஒண்ணுதாம்மா. நீங்க எதுக்கு தூங்காம முழிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியும். பலாரம்லாம் ஒன்றும் தர மாட்டேன். நீங்க என்ன சின்ன பிள்ளையா? பலாரம்லாம் தின்னா சாமி கண்ணை குத்திரும். சாமி கும்பிடணும், சாமி கும்பிட்டுட்டு தான் எடுக்கணும். ஏ நீ பெரிய பிள்ளை தானே, நீ காலைல திங்க கூடாதா? என்னோட போட்டி போட்டுக்கிட்டே பாரு. நீ வரோம் பாரு, அம்மா எனக்கும் தர மாட்டேங்குது. போன்ட்டு அம்மா அவ போயிடுவா, நான் சின்ன பிள்ளை தானே, எனக்கு கூட எனக்கு கொடுத்தா சாமி ஒன்றும் கண்ணை குத்தாது. ஒன்னே ஒன்று குடுமா ப்ளீஸ்மா, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதெல்லாம் எல்லாம் நல்லாதான் இருக்கும். நீ என்ன சின்ன பிள்ளையா? நீனு பெரிய பிள்ளை தான். ஏழு எழுபது வயசாயிடுச்சு, சின்ன பிள்ளையா பிறந்த குழந்தை முறுக்கு சுட்டோன்னு திங்க வராங்க. போங்கடி எங்கிட்ட காலைல திங்கலாம்.
அம்மா ஒன்னேன்னு கொடுமா. சாமி என்னம்மா பண்ண போகுது? சாமியா சாப்பிட போகுது? நம்ம தானே சாப்பிட்றோம். ஒன்னேன்னு கொடுமா, இப்படிலாம் பண்ணாதம்மாங்கிட்டு.
சாமிக்கு வேணா எல்லாத்துலயும் ஒன்று ஒன்று எடுத்து வச்சுட்டு அப்புறம் எங்களுக்கு கொடுமா. அப்படிலாம் பண்ணக்கூடாதுடி, சாமி குத்தமாயிரும். எவ்வளோ உப்பு பார்க்காம ஒன்றும் பார்க்காம இவ்வளோ இதாக செஞ்சு எனக்கு வேணுமாம்ல. இவ்வளோ இல்லைங்களா என்ன சொல்கிறதே இதில். போங்கடி, போய் டிவி தானே பார்க்குறியே, போங்க, இல்லை பாருங்க, இல்லை தூங்குங்கன்ட்டு.
நீ ரொம்ப பண்ணாதம்மா அங்கிட்டு. இப்போ அழகழகா சுட்டு, அதுக்கு எதுக்கு இப்போவே சுட்ட? நீ காலையிலே சுட்டுருக்கலாம்ல.
ஆமாடி, எனக்கு காலையில் வேலையே இல்லை பாரு. நான் காலையில் உட்காந்து சுட்டுக்கிட்டு இருக்கேன். காலைல அப்புறம் கறி எடுத்து வந்து சமைக்கணும், இட்லி ஊற்றணும், சோறாக்கணும். எனக்கு என்ன வேலையே இல்லையா? அப்புறம் பச்சி வேறு என்ன சுடல, அது சுடணும். நீங்கள் ஒரு வெங்காயம் உரிச்சு தர உரிச்சு தர மாட்டீங்க. உனக்கு வெங்காயம் தானே உரிச்சு தரணும், காலையில் நானே உரிச்சு தரமா. இப்போ மட்டும் ஒன்றே ஒன்று கொடுமா. எப்படி கெஞ்சினாலும் கிடையாது. போங்க போய் படுங்க, எனக்கு தூக்கம் வருது. சத்த படுத்தாதே இந்த இவ்வளோ கண்ணே அசரல. ஊருப்பட்ட வேலை இருக்குது. இவ்வளோ நேரம் ஒத்தாசைக்கு வாங்கடினா வரமாட்டேக்கிட்டாலே சுட்டோன்னா வாராளுங்க திங்கிறதுக்கு. அக்கா அம்மா அங்கிட்டு போட்டும், போகணுன்னே எடுத்துட்டுவோம். எவ்வளாச்சும் முறுக்கு அதிரசத்து மேலே கையை வச்சியே அப்புறம் நடக்கிறதே வேற. அம்மா அப்படித்தான் சொல்லணும். அது என்ன எண்ணியா வச்சிருக்க போது நம்ம எடுத்தா தெரியாது இல்லை. எத்தனை முறுக்கு இருக்குது, எத்தனை அதிரசம் இருக்குது, எத்தனை வடை இருக்குது, எல்லாம் எண்ணி வச்சுட்டு தான் போயிருக்கேன். ஒன்று குறைஞ்சாலும் அப்படிதான். இத்தனோடு பிச்சு இருந்தால் கூட அப்படிதான் விளக்கு மாத்து கட்ட பிஞ்சிரும் காலையிலுக்கு.
என்னடி இது அம்மா எப்படி பண்ணுது? வருஷம் வருஷம் இதே போல போய் சின்ன பிள்ளையாவே இருந்திருக்கலாம் போல. சுட்டோன்னா தருவா, சின்ன பிள்ளை தானே சாமி ஒன்றும் பண்ணாது அப்படின்னு. பெரிய பிள்ளையானோன்னா சாமி கண்ணை குத்துமா. இது என்னடி நியாயம்?
இவ்வளோ நேரம் முழிச்சிருந்தது வீணா போச்சு. சரிவா படுக்கலாம். அதுவே நான் முதல்ல அம்மா தராத படுப்போம்னு சொன்னேன். நீனே கேட்டியா நம்ம கெஞ்சினா அம்மா தந்துரும் அப்படின்னு சொன்னேன்.
அப்படி தாண்டி நானும் நினச்சேன், அம்மா தந்திருந்தாடி நினச்சேன், தரமாட்டேங்குது. என்னடி பண்ணுறது? எல்லாரும் வெடி போட ஆரம்பிச்சிட்டாங்கடி. வாடி போய் படுத்து எந்திரிப்போம்.
இனிமே எங்கிட்டு தூங்குறது? வாடி வெளியில போய் வெடி வெடிக்கிறத பார்க்கலாம். பாத்தியாடி எவ்வளவு கலர் கலரா வெடி வெடிக்கிறாங்க. நம்ம அம்மா வந்து வெடி வாங்கிட்டு வரச்சுன்னா இந்த புஷ்வான, கம்பி மத்தாப்பு, இந்த பாம்பு மாத்திரை இதுகளை தாண்டி வாங்கிட்டு வருது. நம்மள சின்ன பிள்ளையாவே நினைச்சுக்கிட்டு இருக்கு.
ஆமாம், இப்படியே சொல்லி சொல்லி தான் சின்ன பிள்ளையாவே நினச்சிக்கிட்டு. இதுக்கு மட்டும் நீ பெரிய பிள்ளைன்னு சொல்கிற, முறுக்கு சாப்பிட்றதுக்கு மட்டும் சின்ன பிள்ளைன்னு சொல்கிற, அப்புறம் எப்படி அதை நமக்கு தரும்?
அதை வேணா சொல்லுடி. என்னடா இந்த வருஷம் வெடிய சத்தத்தை காணோம், வெடிய வெடிக்கலையாடா நீங்க? எங்கக்கா எங்க அம்மா காசு கேட்டா தரவே மாட்டேங்கிறாங்க. வெளியே போட்டு வீணாக்குறியே, வெடிச்சு போட்டு காலையில குப்பைதான் கிடக்கு, கூட்டி எள்ள முடியல. இந்த வருஷம் உனக்கு ரெண்டு ட்ரெஸ்ஸாக வாங்கிட்டேன்னு சொல்லி ரெண்டு ட்ரெஸ்ஸாக வாங்கி தந்துட்டாங்க. ஏமாந்துபிட்டு புஷ்பானந்தே வாங்கி தந்தாங்க. அதை பற்றி புசு புசுன்னு பூதிட்டு வரோம்.
அச்சச்சோ, ரொம்ப பாவம்டா நீங்கள். அதனால உங்களுக்கு ரொம்ப கஷ்டம்டா. எங்கடா இன்னும் ரெண்டு வாளுகளை காணோம்?
அவங்க எல்லாம் வரலக்கா, தூங்கிட்டாங்க. அப்படிதானக்கா தீபாவளி தீபாவளி முடிஞ்சிருச்சுடா.
இன்னும் மெயினானதே காலையில் தானடா இருக்குது. சாமியை கும்பிட்டுட்டு புது ட்ரெஸ் போட்டு பலாரம் சாப்பிடணும்லடா.
ஆமா தீனி பண்டாரம், நீங்க திங்கிற பத்தி பேசி நாங்களே வெடி போச்சான இருக்கேன், நீ திங்கிற பத்தி பேசிக்கிட்டு இருக்கிய. சரி விடுறா விடுறா, நீ நல்லா படிச்சு நல்லா வேலைக்கு போய் நீனா வெடி வாங்கி கொளுத்துடா. ஆமா நம்ம படிச்சு வெடி வாங்கி கொளுத்தும் போது அப்பெல்லாம் இன்ட்ரெஸ்டே இருக்காது. இப்போ இருக்க உலகத்தில் வெடியை நீங்களே வெடி வெடிக்கிறீங்களா? இல்லை இல்லை, பெரியவங்களானா அந்த இன்ட்ரெஸ்டே போயிருங்க. சின்ன பிள்ளைகள் வெடிச்சாதானே அதை எதுக்குமே புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாள். வருஷத்துல ஒரு நாள் காசு பிடிச்சி கறியா கறி அப்படின்னு சொல்லி திட்டுறா. போங்கன்ட்டு.
சரிடா போங்கடா போங்கடா, காலையில் பலாரத்தோட மீட் பண்ணலாம். எல்லாரும் வந்து ஆஜராயிட்டீங்களா? எல்லாரும் பலாரம் கொண்டு வந்துட்டீங்களா? வீட்டில் யாரும் சாப்பிடலையே? வீட்டில் வயிறு முட்டை சாப்பிட்டு வந்து இங்கே சாப்பிடணும்னு சொன்னியே பிச்சு போடுவேன்.
அக்கா நீ சொல்லி நாங்கள் சாப்பிடாம சாப்பிட்டுட்டா வருவோம். நாங்கள் எதுவுமே சாப்பிடல. வீட்டில் சும்மா சாமி விட்டு அப்படியே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். எல்லாரும் இன்னைக்கு ஷேர் பண்ணி சாப்பிடலாம். ஆமாக்கா எனக்கு வேற வயிறு பசி கில்லுது. நைட்டு பூரா தூங்காமல் இருந்து இந்த புஷ்வானத்தை இதையும் கொளுத்தணுமா, பசி எடுக்குது. வாங்க சாப்பிடலாம்.
ஆமாம் ஆமாம், வருஷத்துக்கு ஒரு நாள் தான் இப்படி வகை வகையாக செய்வாங்க. அதுக்கப்புறமெல்லாம் செய்ய மாட்டேங்க. இந்த இட்லி தோசை அதுதான்.
ஆமாம் இன்னைக்கு ஒரு புடி கட்ட வேண்டியதே. மத்தியானம் கறிச்சோறு சூப்பராக இருக்கும். இன்னைக்கு நாள் நல்லா இருக்கும். நாளைக்கு ஸ்கூல் போகணுமா?
இல்லடி, நாளைக்கு தீபாவளி கழிச்சு மறுநாள்னா பிள்ளை ரொம்ப வராது. ஸ்கூல் போகலைனாலும் ஒன்றும் இல்லை, நாளைக்கு கட்ட அடிச்சுட்டு நாளைக்கு கழிச்சு போடலாம். நாளைக்கு தான் பலாரம் மிச்சம் மீதியெல்லாம் பிச்சு போட்டு அதை சூடு பண்ணி சாப்பிட்டா அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். இன்னைக்கு சாப்பிட்றத நாளைக்கு சாப்பிட்றதும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாங்கக்கா, சூப்பராக இருக்கும்ல. அது சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிச்சு போட்டு அது சூடு பண்ணி தருவாங்களே. நாளைக்கு இதே மாதிரி ஒரு மீட்டிங் போட்டுக்கலாமா?
இதில் என்னடா இருக்குது? யாரும் ஸ்கூல் போகக்கூடாதானா? ஸ்கூல் போகாமல் இருந்தால் இதே மாதிரி மீட்டிங் போட்டு சாப்பிட்றலாம். மத்தியானம் கறி சோறு சாப்பிட்டுட்டு சாயங்காலம் ஆளுக்கு ரெண்டு பலாரத்தை எடுத்துகிட்டு வந்துருக்கேன். இதே மாதிரி சாப்பிடுவோம். அப்புறம் மிச்சம் மீதி இருக்கிறத சூடு பண்ணி வச்சிருவாங்க நைட்டு. அப்புறம் காலையிலுமே சூடு பண்ணி தருவாங்களா, அதை அப்படியே இங்கே கொண்டு வந்து சாப்பிட்லாம். எப்படி?
ஆமாங்கக்கா, இந்த மாதிரி சாப்பிட்டா சூப்பராக இருக்குல்ல. எனக்கு தோணவே இல்லை.
ஆனால் என்ன வெடிதான் வெடிக்க முடியல, அதையும் கவலையாக இருக்குது.
நீ வெடிச்சு அப்படியே குப்பையாக தானே போகிறோம். அம்மா சொல்கிற மாதிரி இந்த மாதிரி பலாரம் சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக வாய்க்கு வச்சே சாப்பிட்லாம்ல. அப்புறம் இப்போ சாப்பிட்டாதே அப்புறம் அடுத்த வருஷம் தான் கிடைக்கும். பொங்கலுக்குலாம் செய்ய மாட்டாங்க, வெறும் பொங்கல் கரும்பு தான். இப்போ சாப்பிட்டா தானே சாப்பிடுங்க.
ஹாப்பி தீபாவளி எல்லாருக்கும்.
ஆமாப்பா, எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி.
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஆமா ஆமா, இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இனிய தீவு திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருந்தா முடிஞ்சு போயிடும். வாங்க சாப்பிடலாம்.
அப்புறம் முக்கியமான விஷயம், சாப்பிட்டுவிட்டு இங்கேயே உட்காரிய, வீட்டு பக்கம் போனியே வெங்காயம் உரிக்கணும், இஞ்சி பூண்டு உரிக்கணும், தக்காளி நறுக்கணும், கறியை அலசி கொடுக்கணும், இருக்கிற எடுப்பு வேலை பூரா பார்க்கணும். அப்புறம் பத்தாத வரைக்கும் பாத்திரம் இல்லைன்னா கழுவி வேற கொடுக்கணும். அதனால இங்கேயே வச்சு அரட்டை அடிச்சுட்டு கரெக்டாக ரெண்டு மணிக்கு தான் போகணும்.
நல்ல வேலை ஞாபகப்படுத்தினக்கா. நான் கூட சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போய் சத்த படுப்போம். டிவியில் வேற நல்ல நல்ல படமா போடுறாங்களே. இப்போ போடுற படத்தை இன்னும் ஒரு வாரத்தில் மறுபடியும் ரிப்பீட் அடிப்பாங்க. அதனால அப்போ பார்த்துக்கலாம். இப்போ போய் மாட்டிக்கணும், வேலை பார்க்கணும். இதுவே ஆறு மணிக்கு பார்த்தோம்னா வச்சுக்க நல்லா இருக்கும். மத்தியானம் சாப்பிட்டுட்டு மதியத்துக்கு மேலே வேலையே இருக்காது. பாத்திரம் கழுவுறது அதை அம்மா கழுவிக்க அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
ஓகே டன், அந்த மாதிரியே செஞ்சிடலாம்.